அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் சில நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட காட்டுத்தீ பிரம்மாண்ட பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. மழையற்ற வறண்ட நிலப்பரப்பும் மலைகளையும் கடல் திசை நோக்கி வீசும் கடுமையான காற்றுகளும் இந்த தீ பரவுவதற்கான முக்கிய காரணமாக கூறப்படுகின்றன. கடற்கரையை ஒட்டியுள்ள நகரமாக இருப்பதால் வேகமாக வீசும் காற்று காட்டுத்தீ மற்ற பகுதிகளுக்கு வேகமாக பரவ அனுகூலமாக அமைந்தது. பாலிசேட்ஸ், ஈட்டன், கென்னத் உள்ளிட்ட பகுதிகளில் தீ கட்டுப்பாடுகளை மீறி பரவிய நிலையில் வெண்டரா கவுண்டியிலும் புதிதாக தீ ஏற்பட்டது. தீயின் தாக்கத்தில் இதுவரை 10 பேர் உயிரிழந்துள்ளனர். பாலிசேட்ஸ் மற்றும் ஈட்டன், அல்டாடெனா பகுதிகள் மிகுந்த சேதத்தை சந்தித்துள்ளன. 3 நாள்களாக வெடித்துக் கொண்டிருக்கும் இந்த காட்டுத் தீயால் 10,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள், கடைகள் மற்றும் அலுவலக கட்டடங்கள் தீயில் கருகியுள்ளன. அதே நேரத்தில் 1.76 லட்சம் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். போலீசாரும் தீயணைப்பு படையினரும் தொடர்ந்து ரோந்து செய்து தீக்குள் சிக்கியவர்களை மீட்க செயல்பட்டு வருகின்றனர். தீயின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழு வேகத்தில் நடைபெற்று வருகின்றன. இந்த தீ பரவல் கலிபோர்னியாவின் சுற்றுச்சூழல் மற்றும் சமூக வாழ்வில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. வறண்ட நிலப்பரப்புகளில் அவசரகால தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியமாக உள்ளது.